இந்த தகவல் சுருக்கம் சிங்கப்பூர் தமிழ் இருநூற்றுவர் நூலிருந்து எடுக்கப்பட்டது. 2019ஆம் ஆண்டு இந்நூல் சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் வெளியிட்டது. கட்டுரை எழுதியவர் அ. மல்லிகா. சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்தின் நீண்ட கால தலைவராக பணியாற்றி 2019ஆம் ஆண்டில் புதிய தலைவரை அமர்த்தி துணைத் தலைவராக பணியாற்றுகிறார் திரு நா. ஆண்டியப்பன் அவர்கள். பெற்றோர் திரு அ. நாராயண பிள்ளை, பாப்பாத்தி அம்மாள் ஆகிய இருவருக்கும் 19 செப்டம்பர் 1947ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள இராங்கியம் என்னும் கிராமத்தில் இரண்டாவது பிள்ளையாக பிறந்தார். ஓர் அக்காள் ஒரு தம்பியுடன் பிறந்த அவர் தற்போது ஈசூன் வட்டாரத்தில் வசித்து வருகிறார். உடன் பிறப்புகளும் பெற்றோரும் அமரர்களாகி விட்டனர். 1956ஆம் ஆண்டு குடும்பத்தோடு மலேசிய நாட்டிற்கு குடிபெயர்ந்தார். பின்னர் 1983ஆம் ஆண்டு அவர் சிங்கைக்கு வந்தார். வந்தது முதல் ஈசூன் வட்டாரத்திலேயே வசித்து வருகிறார். அப்போது அவ்விடம் கிராமமாக இருந்துள்ளது. செம்பவாங், கேன்பரா என்ற சுற்று வட்டாரங்களைக் கொண்ட அவ்விடம் இன்று பெரு வளர்ச்சி கண்ட நகரமாக உள்ளது. அன்று இவ்வட்டாரத்தில் அதிகமான தமிழர்கள் வாழ்ந்திருந்தனர். இவர் 1952 முதல் 1971 வரை தமிழ்நாட்டிலுள்ள ஸ்ரீ சிவகாமி அம்பாள் வித்யாசாலையிலும், மலேசியாவின் பேராக் மாநிலத்திலுள்ள தெலுக் ஆன்சன் தற்போது தெலுக் இந்தான் வட்டாரத்திலுள்ள ஆங்கிலோ சீன தொடக்கப்பள்ளியிலும், சேண்ட அந்தோணி உயர்நிலைப் பள்ளியிலும், மதுரை தியாகராசர் கல்லூரியிலும், திருச்சி வளனார் கல்லூரியிலும் தமது கல்வியை பெற்றார். அறிவியல் பாட்டனி துறையில் பட்டம் பெற்றவர். 1972 முதல் 1976 வரை சிரம்பானில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் நிர்வாகியாக பணியாற்றத் தொடங்கி 1976 முதல் 1983 வரை மலேசியாவில் வெளிவந்த தமிழ் மலர், தினமணி ஆகிய நாளிதழ்களில் துணையாசிரியர், செய்தியாசிரியர் மற்றும் உதவி நிர்வாக ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். 1983 இல் சிங்கை நாட்டிற்கு குடிபெயர்ந்த பின்னர் சிங்கப்பூர் ஒலிபரப்புக் கழகத்திலும், SBC Singapore தொலைக்காட்சி நிறுவனத்திலும், TCS மீடியாகார்பிலும் தமிழ்ச் செய்தி பிரிவின் ஒலிபரப்புச் செய்தியாளர், மூத்த ஒலிபரப்புச் செய்தியாளர், செய்தி ஆசிரியர், துணைத் தலைவர் ஆகிய பதவிகளை வகித்த பின் 2009 இல் ஓய்வு பெற்று அதே ஆண்டு மறுநியமனம் கண்டு 2011 இல் பணி ஓய்வு பெற்றார்.
இவருக்கு செய்தித்துறை மற்றும் நடப்பு விவகாரங்களில் 40 ஆண்டு கால அனுபவம் உள்ளது. 1968 இல் படித்து கொண்டிருந்த போதே மீரா என்பவரோடு திருமணம் முடிந்து 3 பிள்ளைகள், 1 ஆண், 2 பெண்கள் உள்ளனர். அனைவருக்கும் திருமணம் முடிந்து பேரன் பேத்திகள் உள்ளனர். 1983 இல் சிங்கைக்கு வந்தது முதல் அவர் சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்தில் உறுப்பினராக சேர்ந்து சேவையாற்றத் தொடங்கினார். 1995 முதல் 2005 வரை அதன் மதிப்பியல் செயலாளராக இருந்தார். 2005 லிருந்து 2019 வரை அதன் தலைவராக இருந்து பல மாற்றங்களை செய்து வந்துள்ளார். செயலாளர் பொறுப்பில் இருந்தபோது தொடங்கி தற்போது வரை பல நிகழ்வுகளை நடத்தி எழுத்தாளர் கழகத்தை உன்னத நிலைக்கு உயர்த்த பாடுபட்டு வருகிறார். முத்தமிழ் விழாவை 1996 முதல் நடத்தி அதில் சிங்கப்பூர் எழுத்தாளர் ஒருவருக்கு தமிழவேள் விருது வழங்கப்படுகிறது. பின்னர் இவ்விழாவை ஒட்டி மாணவர்களுக்கும் பொது மக்களுக்கும் கதை, நடிப்பு, கவிதை எழுதும் போட்டிகள் நடத்தப்படுகின்றன. அவை இன்று வரை தொடர்கின்றன. தமிழவேள் விருது என்பது தமிழ் முரசு இதழின் நிறுவனரும் சிங்கப்பூர் தமிழர் தலைவருமான தமிழவேள் கோ. சாரங்கபாணி பெயரில் 1996 ஆம் ஆண்டுக்கு முன் மொத்தம் 4 விருதுகள் வழங்கப்பட்டன. அதை முறைப்படுத்தி ஆண்டுக்கு ஒருவருக்கு விருது வழங்குவது என முடிவு செய்து அதற்காக முத்தமிழ் விழாவை தோற்றுவித்து விருதுக்குரியவரை தேர்வு செய்ய ஒரு குழுவை அமைத்து ஆண்டுதோறும் முறையாக 4 பவுனில் அவ்விருதை வழங்க ஏற்பாடு செய்தார். தமிழவேள் விருது மிக பெரிய மதிப்பையும் எதிர்பார்ப்பையும் எழுத்தாளர்களிடம் ஏற்படுத்தி இருக்கிறது. அதுமட்டுமல்ல, கண்ணதாசன் விழாவையும் தொடர்ந்து நடத்தி வருகிறார். பாரதிதாசனுக்கு பிறகு மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர் கவியரசு கண்ணதாசன். அவரை நினைவுகூரும் வகையில் ஆண்டுதோறும் அவருக்கு விழா எடுத்து அவரது திரைப்பாடல்களை இன்றைய இளம் தலைமுறைக்கு அறிமுகப்படுத்த கண்ணதாசன் பாட்டு திறன் போட்டியை மாணவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் 2 பிரிவுகளாக நடத்தி பரிசுகள் வழங்கப்படுகின்றன. அத்துடன் அவ்விழாவில் இளம் எழுத்தாளர்களையும் கவிஞர்களையும் ஊக்கப்படுத்தும் வகையில் 40 வயதுக்கு கீழ்ப்பட்டோருக்கு 2 பவுன் தங்கத்தில் கவியரசு கண்ணதாசன் விருதும் வழங்கப்படுகின்றது. மேலும் கவிச்சக்கரவர்த்தி கம்பனை நினைவில் கொள்ளும் வகையில் 2014ஆம் ஆண்டு முதல் கம்பன் விழாவை நடத்தி வருகிறார். கம்பன் விழாவை ஒட்டி அந்த மாபெரும் கவிஞரின் பாடல்களை மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தும் நோக்கில் போட்டியும் நடத்த ஏற்பாடு செய்துள்ளார்.
சிங்கப்பூர் ஆனந்த பவன் உணவகத்தின் உரிமையாளர் திரு. மு. கு. இராமச்சந்திரா மறைந்த பிறகு தமிழுக்காக வாரி வழங்கிய அவர் நினைவாக அந்த உணவகத்தின் ஆதரவுடன் 2000 வெள்ளி புத்தக பரிசு வழங்கும் திட்டத்தையும் கொண்டுவந்து செயற்படுத்தி வருகிறார். சிறுகதை, கவிதை, கட்டுரை என சுழற்சி முறையில் ஆண்டுக்கு ஒரு புத்தகத்திற்கு பரிசு வழங்கப்படுகிறது. இளம் எழுத்தாளர்களை ஊக்கப்படுத்தும் வண்ணம் ஒவ்வொரு மாதமும் கவிச்சோலை என்று நடத்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு பதிலாக கதைக்களம் என்ற நிகழ்ச்சியை எழுத்தாளர் கழகத்தின் மூலம் நடத்தி வருகிறார். சிறுகதை எழுதுவதற்கு பயிற்சியும் வாய்ப்பும் இந்த நிகழ்ச்சி மூலம் வளரும் எழுத்தாளர்களுக்கு கிடைக்கிறது. இதுவரை 50க்கும் மேற்பட்ட புதிய எழுத்தாளர்கள் உருவாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. 2011ஆம் ஆண்டு அக்டோபர் மாத இறுதியில் முதல் உலக தமிழ் எழுத்தாளர் மாநாட்டை முதல் முறையாக நடத்தி பெருமை சேர்த்தவர். இவரது முயற்சியின் பயனாக இரண்டாம் உலக தமிழ் எழுத்தாளர் மாநாடு சென்னையில் 2017 ஜூன் 9, 10, 11 ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. வேலூர் VIT பல்கலைக்கழகம், மதுரை வைகை இலக்கியக் கழகம், தினமணி நாளிதழ் ஆகியவை இணைந்து அந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தின. மூன்றாம் உலக தமிழ் எழுத்தாளர் மாநாட்டை 2019ஆம் ஆண்டு மலேசியாவில் நடத்துவதற்கு உறுதி கூறப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் அரசாங்கம் ஆண்டுதோறும் ஆங்கிலம், சீனம், மலாய், தமிழ் ஆகிய 4 அதிகாரத்துவ மொழிகளின் எழுத்தாளர்களை உலகம் முழுவதிலும் இருந்து அழைத்து 10 நாட்களுக்கு எழுத்தாளர் விழாவை நடத்துகிறது. அதில் ஆண்டுதோறும் ஒரு நிகழ்ச்சி நடத்த தமிழ் எழுத்தாளர் கழகத்திற்கு வாய்ப்பளிக்கப்படுகிறது. அதில் 2015 இல் முதல் முறையாக 4 அதிகாரத்துவ மொழிகளிலும் இலக்கிய கருத்தரங்கு நடத்தி அனைவரின் பாராட்டையும் பெற்றார். சிங்கப்பூர் சுதந்திரம் பெற்ற 50 ஆண்டு பொன் விழாவை ஒட்டிச் சிங்கப்பூர தமிழ் இலக்கிய வளர்ச்சியை திரும்பிப் பார்க்கும் நோக்கில் ஒரு முழு நாள் ஆய்வரங்கத்திற்கு ஏற்பாடு செய்தார். அந்த ஆய்வரங்கத்தின் நிறைவில் 2 நூல்கள் வெளியிடப்பட்டன. 50 சிறுகதைகள் அடங்கிய தொகுப்பும் 50 கட்டுரைகள் அடங்கிய தொகுப்பும் அவை. ஆய்வரங்கத்திற்கும் நூல்களுக்கும் அரசாங்கம் மானியம் வழங்கியது குறிப்பிடத்தக்கது. முத்தமிழ் விழா, கம்பன் விழா, சிங்கப்பூர் எழுத்தாளர் விழா ஆகியவை ஆண்டுதோறும் அரசாங்க மானியத்துடன் நடைபெறுவதும் இவரது நிர்வாகத்திறனுக்கு கிடைத்துள்ள பெருமை என்பதை நாம் அறிந்து மகிழ்கிறோம்.
அதைவிட தமிழ்நாட்டிலும் நமது எழுத்தாளர்களின் பெருமையை கொண்டு சேர்க்கும் வண்ணம் சென்னை புத்தகக் காட்சியில் 2016 ஆம் ஆண்டில் முதல் முறையாக சிங்கப்பூர் அரசாங்கத்தின் முழு ஆதரவுடன் பங்கேற்று சிங்கப்பூர் படைப்புகளை காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்க ஏற்பாடு செய்தார். பப்பாசி BAPASI எனும் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கம் சிங்கப்பூருக்கு சிறப்பு விருந்தினர் தகுதி அளித்து பெருமை சேர்த்து 4 அரங்குகளை இலவசமாக அளித்தது. அப்போது சிங்கப்பூர் படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து 2017ஆம் ஆண்டு இரண்டாம் முறையாக சென்னை புத்தகக் காட்சியில் சிங்கப்பூர் அரசாங்க ஆதரவுடன் சிங்கப்பூர் இலக்கியம் இடம்பெற வகை செய்துள்ளார் திரு ஆண்டியப்பன் அவர்கள். மகாகவி பாரதியாரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அவர் எழுதிய பாஞ்சாலி சபதம் சிறு காப்பியத்தை பாரதியின் பாஞ்சாலி சபதம் எனும் தலைப்புடன் நாடக வடிவில் எழுதி 1985 இல் வெளியிட்டார். கவிச்சக்கரவர்த்தி கம்பர் இயற்றிய இராமாயணத்தை நாடக வடிவமாக்கி வெற்றி திருமகன் எனும் தலைப்பில் நூலாக 1993 இல் வெளியிட்டார். இந்நூலுக்கு வாரியார் சுவாமிகள் சாற்று கவியும் மறைந்த தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அணிந்துரையும் வழங்கியுள்ளனர். இந்த நூல் உருவம் பெறுதவர்க்கு முன் மலேசியாவின் தினமணி ஞாயிறு இதழில் 85 வாரங்களுக்கு தொடராக வெளிவந்தது. தன் வாழ்க்கை வரலாற்றை திரை கடலோடி எனும் தலைப்பில் தூவாக 2007 வெளியிட்டுள்ளார். இந்த மூன்று நூல்களும் தமிழகம், மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய மூன்று நாடுகளிலும் சிறப்பான வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றன. நான்காவது நூலாக மீசை முளைக்காத காதல் எனும் கவிதை தொகுப்பை 2014 இல் வெளியிட்டார். சிங்கையிலும் தமிழகத்திலும் இந்நூல் பாராட்டை பெற்றது. சிங்கப்பூர் அரசாங்கத்தின் இலக்கிய பரிசுக்கு இறுதிச் சுற்றுக்கு இந்நூல் தேர்வு பெற்றது. தனது ஐந்தாவது நூலாக முள்ளும் மலரும் எனும் சிறுகதை தொகுப்பை 2018 இல் தமிழகத்திலும் சிங்கப்பூரிலும் வெளியிட்டார். அத்துடன் எழுத்தாளர் கழகத்திற்காக பல மலர்களையும் தயாரித்து வெளியிட்டுள்ளார். 1 வெள்ளி விழா மலர், 2 30ஆம் ஆண்டு விழா மலர், 3 கவியரசு கண்ணதாசன் முத்து விழா மலர், 4 உலக தமிழ் எழுத்தாளர் மாநாட்டு மலர், 5 முனைவர் சுப.
திண்ணப்பன் பவள விழா மலர். 6. மு. வ. நூற்றாண்டு விழா மலர். 7. தமிழ் வள்ளல் திரு. நாகை தங்கராசு பவள விழா மலர். இது கவிஞர் பிச்சினிக்காடு இளங்கோவுடன் இணைந்து தயாரித்தது. வாடுமுகம். 8. மகளிர் தின நூற்றாண்டு மலர். 9. தனது தந்தையின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அற்புதமான மலரை வெளியிட்டு அனைவரின் பாராட்டையும் பெற்றார். 10. சிங்கப்பூர் பொன்விழா கருத்தரங்கின் கூட்டுரைகளின் தொகுப்பாசிரியர். 11. சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்தின் 40 ஆண்டு விழா மலருக்கு ஆலோசகர். 12. 11 எழுத்தாளர்கள் எழுதிய சிங்கப்பூர் தமிழ் இலக்கியம் ஒரு பார்வை எனும் சிங்கப்பூர் தமிழ் இலக்கிய வரலாற்று நூலின் தொகுப்பாசிரியர்களில் ஒருவர். 13. சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர்கள் எனும் நூலை தொகுத்து வெளியிட்டார். 14. சிங்கப்பூரின் 35வது தேசிய நாளை ஒட்டி 2000ஆம் ஆண்டில் அரசாங்க ஏற்பாட்டில் மரினா பேயில் எழுத்தாளர் கழகம் நடத்திய கவியரங்க கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழி பெயர்த்து நூலாக வெளியிட்டார். 15. தமிழ் வளர்த்த சான்றோர் எனும் தலைப்பில் 40 தமிழ்ச் சான்றோர்களின் வாழ்க்கை வரலாற்றைச் சுருக்கமாக மாணவர்களுக்காக எழுதி வெளியிட்டார். 16. செ. வே. சண்முகம் சிறுகதைகள் நூலை தயாரித்து வெளியிட்டார். கதைகளை தெரிவு செய்து கொடுத்தவர் எழுத்தாளர் திரு. பொன். சுந்தரராசு. பல மாநாடுகளிலும் ஆய்வரங்குகளிலும் பங்கேற்று தமிழ் மொழி இலக்கியம் குறித்து ஆய்வுக் கட்டுரைகள் படைத்துள்ளார். சிங்கையிலும் தமிழத்திலும் பல விருதுகளையும் பாராட்டுகளையும் பெற்ற இவர் நமது இலக்கிய உலகில் மெச்சத்தகுவர் ஆகிறார். விருதுகள். 1993 இல் வெற்றி திருமகன் நூல் வெளியீட்டின்போது இலக்கிய வேந்தன் எனும் பட்டத்தைச் சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகம் வழங்கியது. 2012 இல் தமிழ் பணிச்செம்மல் பட்டத்தை தி. மு. க. இலக்கிய அணி வழங்கியது. சிங்கப்பூரில் இயங்கும் தமிழ் மொழி பண்பாட்டுக் கழகம் பாரதி இலக்கிய விருதை வழங்கியது. 2013 இல் செந்தமிழ் செம்மல் திலகம் விருதை பெருங்கவிக்கோ வ. மு. சேதுராமன் தலைமையில் இயங்கும் பன்னாட்டு தமிழுறவு மன்றம் சென்னையில் வழங்கியது. சென்னை தமிழ் எழுத்தாளர் கழகம் பாராட்டு பந்திரம் வழங்கிச் சிறப்பித்தது. 2014 இல் ஈரோடு மக்கள் சிந்தனை பேரவை பாராட்டு பத்திரம் வழங்கிச் சிறப்பித்தது. 2015 ஏப்ரல் மாதம் ஜமால் முகமது கல்லூரி முன்னாள் மாணவர் சங்கம் இவரது தமிழ் பணியை பாராட்டி ஐமாலியன விருது வழங்கிச் சிறப்பித்தது.
2015 செப்டம்பரில் இவரது தமிழ்ப் பணிக்கு மேலும் சிறப்பளிக்கும் வகையில் அமரர் வாசீக கலாநிதி கி. வா. ஜ. இலக்கிய விருதினை அவரது பெயரில் சென்னையில் இயங்கும் அறக்கட்டளை சிங்கப்பூரில் இவருக்கு வழங்கியது. 2015 டிசம்பர் மாதம் புதுச்சேரி விடுதலை போராட்ட வீரர் இரத்தினவேலு வேங்கசேடன் அறக்கட்டளை அயலக தமிழ் அறிஞர்களுக்கு வழங்கப்பெறும் பேராசிரியர் கூப அரவாணர் தமிழ் விருதினை புதுச்சேரிக்கு வரவழைத்து வழங்கிச் சிறப்பித்தது. 2015 டிசம்பரில் பன்னாட்டு தமிமுறவு மன்றம் இவரது தமிழ்த் தொண்டினை பாராட்டி நற்றமிழ் செல்வர் நயன்மிகு நற்றமிழோன் எனும் பட்டம் வழங்கியது. 2016 பிப்ரவரியில் திருச்சி பன்னாட்டு அரிமா சங்கங்கள் 3242 மாவட்டத்தின் எழுத்தறிவித்து இறைவனாவோம் அறக்கட்டளை, ஸ்ரீரங்கம் அரிமா சங்கம், தமிழ் இதழியல் இயக்கம் ஆகியவை இணைந்து மிகப்பெரிய பாராட்டு விழாவுடன் செந்தமிழ் வேந்தர் எனும் பட்டம் வழங்கிச் சிறப்பித்தன. 2016 ஏப்ரலில் சிங்கப்பூர் கடையநல்லூர முஸ்லிம் சங்கம் இவரது தமிழ் பணியை பாராட்டி அ. ந. மெய்தீன் விருது வழங்கிச் சிறப்பித்தது. 2018 ஏப்ரலில் தமிழக அரசு மதுரை உலகத் தமிழ்ச் சங்கத்தின் மூலம் 2016ஆம் ஆண்டிற்கான அயலக தமிழ் இலக்கிய விருது வழங்கிச் சிறப்பித்தது. சென்னை தலைமைச் செயலகத்தில் முதல்வர் எடப்பாடி திரு. பழனிச்சாமி பொன்னாடை போர்த்தி விருது வழங்கி 1 லட்ச ரூபாய் காசோலையும் வழங்கினார். மறைந்த முன்னாள் முதல்வர் திருவாட்டி ஜெயலலிதா 2015 இல் அறிவித்த இந்த விருதை முதல் முறையாக தமிழக அரசு வழங்கியுள்ளது. இது அயலக தமிழ் அறிஞர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் விருது.